வெத்தமா இல்லடி.
அது வாயெல்லாம் தெரியாது.
ப்ளீஸ் அம்மாக்காக.
குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவு, தமிழ் சொந்தங்கள் அனை பரவாயில்ல பரவாயில்ல இருக்கணும் இருக்கணும் பரவாயில்ல. தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள், சிவ சொந்தங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம்.
அம்மாக்காக நான் இது கூட பண்ண மாட்டியா? உனக்கு அம்மா
ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன தெரியுமா?
ப்ளீஸ்டா.
ஸ்ரீ அமிர்த பங்கஜவல்லி தாயார் சோளிங்கர், ஸ்ரீ யோக நரசிம்மர் சோளிங்கர், ஸ்ரீ யோக ஆஞ்சநேயர் சோளிங்கர்.
அம்மா
சோளிங்கர் அதாவது ஸ்ரீமுஷ்ணம் சோளிங்கர் நரசிம்மர். இவ்வளவு ஒரு நரசிம்மர் வந்து பக்த பிரகலாதனுக்கு வந்து பக்த பிரகலாதனுக்கு கேட்டவுடன் வந்தவர்.
பேபி, நாளைக்கும் சேர்த்து தான் உனக்கு போட்டிருக்கேன். நல்லா ப்ளீஸ். நிறைய
தூணிலும் இருப்பார் துணி துரும்பிலும் இருப்பார் அப்படின்ற ஒரு இதை உடைத்து ஒரு நிமிடத்தில் வெளியே வந்தவர் நரசிம்மர். அப்படி அந்த நரசிம்மரை நாம் வணங்குகின்ற பொழுது நமது தீராத பிரச்சனைகள் தீர்ந்து நம்மளுடைய இது தீரும். நரசிம்மரின் ஸ்லோகங்கள் நரசிம்மர்
இந்த கூடி போடு.
அப்படின்னு சொல்லிட்டு வரும்.
கையில குடிச்சாதான் கொஞ்சம் கை வலிக்குது. சரி, அப்பா வந்து கழட்ட சொல்லு.
ஏ இருக்கணும் இருக்கண்ணே,
ஸ்டெஃப்கான்ஸ் குட்டிமா எங்க? சரி, இதுக்கும் இருக்காங்க. மணிக்கரசிக்கா காலையில சோறா? அது வேற வேற இருக்குமே.
எதை படிக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ம் ஃப்ரெண்ட்ஸ், நரசிம்மரை பற்றி நாம் பக்த பிரகலாதனுக்கு அருளியவர் அவர்தான். தூணிலும் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான், தூயவன் ஜோதி நாராயணன் அவன்.
இதுக்கு யார் பேபி இவளுக்கு போன் கொடுத்தா?
எடுக்கவே முடியல. அவன் ஆணிலும் இருப்பான் பெண்ணிலும் இருப்பான் ஆனந்த ஜோதி நாராயணன். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் ஜோதி நாராயணன். காட்டிலும் இருப்பான் நாட்டிலும் இருப்பான் காருண்ய மூர்த்தி நாராயணன். கள்ளத்தனமாய் ஆயர்கள் வீட்டில் வெண்ணெய் உண்டவன் நாராயணன். பேச்சிலும் இருப்பான் மூச்சிலும் இருப்பான் மோகினி ரூபன் நாராயணன். பார்க்கின்ற பொருள்கள் அனைத்திலும் இருப்பான் நாராயணன். பக்தருக்கருளும் நாராயணன். பார்த்திபனுக்கு ஒரு ஒரு நாராயணன். புல்லாங்குழலோன் நாராயணன். கர்ணனுக்கும் அதே நாராயணன். வைகுண்டநாதன் நாராயணன். நாராயணா ஹரி நாராயணா நலமே அருள்வாய் நாராயணா திருவருள் தருவாய் நாராயணா ஊழ்வினை தீர்ப்பாய் நாராயணா. தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்
கம்ப்ளீட்.
தூயவன் ஜோதி நாராயணன் அவன். அப்படிப்பட்ட ஒரு நாராயண நரசிம்மர் அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு இதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வரங்க நீங்கள் வந்து முடிஞ்சால் ஒரு தடவை போய் இது பண்ணிட்டு வாங்க. ஸ்ரீ ஸ்ரீ அமிர்த அமிர்த ஸ்ரீ அமிர்த பழவல்லி தாயார் சோளிங்கர், ஸ்ரீ யோக நரசிம்மர் சோளிங்கர், ஸ்ரீ யோக ஆஞ்சநேயர் சோளிங்கர். நரசிம்மரை கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து இது பண்ணுவார். சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் போய் வழிபாடு பண்ணிங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பு. அவருக்கு தேவை வந்து ஒரே ஒரு துளசி தான். அவ்வளவு ஒரு அருமையான ஒரு இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். ஒரு தடவையாவது தரிசனம் பண்ணுங்கள். பக்த பிரகலாதனுக்கு அருளியவர் நமக்கும் அருளியவர். எந்த இடத்திலும் இருப்பவர், தூணிலும் இருப்பார் துயரமிலும் இருப்பார் என்பதை கூறும் அந்த ஒரு ஒரு இதுதான் நரசிம்மரனுடைய இது இது அவருடைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். நரசிம்ம மந்திரம் சொல்லுங்கள். அதனால் நீங்கள் நரசிம்மர் நான் அதையும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் ஷௌம் ரௌம் ஈம் ஹம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவந்தம் முகம் நரசிம்ஹம் பீஜனம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம் யகம் ஹம் எம் ஷ்ரௌம் ஓம். இந்த தன் இத நரசிம்ம மந்திரத்தை சுதர்சன நரசிம்மர் ஓம் சகசிரஸ்வால வர்த்தினே ஸ்ரௌம் ரம் ஹன்ன ஹன ஹூம் பட் ஸ்வாகா. இந்த நரசிம்ம மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஹனுமன் மந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஐம் ஹனுமனே தா ராமதூதாய லங்கா வித்வம்சனாய அர்ஜனா கர்ப்ப சம்பூதாய சாகினி டாகினி வித்வம் சனாய கில கில பூ பூ காரினோ விபீஷணாய ஹனுமன் தேவா ஓம் ஐம் ஹ்ரீம் ஜம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் பட் ஸ்வாகா. இப்படி வந்து நரசிம்மரை பற்றி நாம் பா அனுமன் அனு அனுமரை பற்றியும் நரசிம்மரை பற்றியும் இந்த ஸ்லோகங்களை சொல்லுகின்ற பொழுது நமது கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். கூப்பிட்ட குரலுக்கு உடனே வருபவர் வந்து நரசிம்மர் தான், ஆஞ்சநேயர். அதனால் இவர்களை தரிசனம் செய்கின்ற பொழுது நமது கஷ்டங்கள், கடன்கள், வாழ்வில் இருக்க அத்தனை துன்பமும் தீர்ந்து நல்ல வீட்டில் சகல சௌபாகியமும் பெற்று நாம் கவலையின்றி ரொம்ப ஆரோக்கியமாகவும் ஆரோக்கியமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் வீட்டில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், சௌல சௌபாக்கியமும் பெருகும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தமிழ் தாய் உறவுகள், தமிழ தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள், சிவ சொந்தங்கள் அனைவருக்கும், நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. பாப்பா இது பார்த்துக்கிட்டு இருக்கிறா, ஆத்யா.